மதுரையில நடந்த சம்பவம் சார். மேலூர்ல கார்த்தின்ற பையன் ரொம்ப சுமாரா படிக்கிறான். அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வ- வளர்க்குறாங்க. அவனுக்கு ஒரே ஒரு தம்பி மட்டும்தான். ஒரு நாள் அந்த பையன் அஹ், படிக்கிறப்ப கரண்ட் போயிடுது. அம்மா சொல்றாங்க, பக்கத்துல இருக்கிற மண்டபத்துல தான்டா நான் வேலை பார்க்கறேன், நீ அங்க வந்து படின்றாங்க. இவன் அந்த மண்டபத்துல போய் பார்க்கறான். அவங்க அம்மா சமையல் அறை முழுவதுமா ஒரு மலை மாதிரி வெங்காயம் குமிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் மாமா நாளைக்குள்ள வெட்டணும். ஆமாம்பான். அவனால அஞ்சு நிமிஷம் அங்க நிக்க முடியல. கண்ணெல்லாம் எரியுது, மூக்கெல்லாம் குட்டுது, தலையெல்லாம் வலிக்குது. அம்மா உனக்கு கண் எரியாதாம்மான்னு இந்த பையன் கேட்கறான். அந்த அம்மா சொல்றாங்க, நமக்கு வேற வழி இல்லையேப்பா, நீ படிச்சு கரை சேர்ந்துட்டேன்னா நீ உன் தம்பியை காப்பாத்திடுவ, எப்படியாவது நான் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டேன்னா நீ ஜெயிச்சிட மாட்டியாப்பா, நீ ஜெயிச்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்திட மாட்டியாப்பா, அது வரைக்கும் நான் இதை பொறுத்துப்பேன்ப்பான்னு அந்த அம்மா சொல்றாங்க. இந்த அம்மாவினுடைய வேதனை அந்த பையனுக்கு தெரிய அதுக்காகவே படிக்க ஆரம்பிக்கிறான். மாவட்ட அளவுல முதல் மாணவனாக வந்து சென்னை ஐஐடியில் அவனுக்கு இடம் கிடைக்குது. எப்பொழுதுமே மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய கண்டுபிடிப்புகள் தான் காட்சியகப்படுத்தப்படும். இந்த பையன் சேர்ந்த முதல் ஆண்டிலேயே அவன் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறான். அது காட்சியகப்படுத்தப்படுகிறது. இந்திய அளவில் முதல் பரிசு பெறுகிறது. அந்த கண்டுபிடிப்பு வேற எதுவும் அல்ல, வெங்காயம் வெட்டக்கூடிய மெஷின் அந்த பையன் கண்டுபிடிக்கிறான். அதுக்கு பேட்டன் ரைட்ஸ் கேட்டபோது அவன் சொன்ன வார்த்தை, இது என் தாய்க்காகவும் என் தாய் நாட்டிற்காகவும் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புன்னு சொன்னான். எந்த பெற்றோர்கள் தங்கள் வலியை சொல்லி வளர்க்கிறார்களோ அந்த குழந்தைகள் வாழ்க்கையில் சாதிக்கிறார்கள்.